வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் இரண்டு நாள் ஆழியாரில் நேரடி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜோதிடர் திருமதி சத்யா அவர்கள் மூலியமாக ஜனவரி மாதம் ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் ரெண்டு நாள் நேரடியாக வந்தீங்கன்னா இரண்டு நாளில் ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தமான அடிப்படை விஷயங்கள் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். வாருங்கள் நண்பர்களே, ஜோதிடம் ஜாதகம் கற்றுக்கொள்ளுங்கள். ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி இந்த வகுப்பில் நீங்கள் புக் பண்ணணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் புக் பண்ணலாம். புக் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வாங்க, ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.